அனைவருக்கும் வணக்கம்னு இந்த இடத்துல சொல்கிறத நான் வந்து ஒரு வன்முறையாக கது கருதுறேன் பயங்கரமானதாக நினைக்கிறேன் ஏன்னா இந்த கவிதைகள் பேசுகிற பிரிவின் துயரை இந்த இன்விடேஷனை அனுப்புறப்ப நினச்சேன் ஒரு நண்பகல் மூன்றரை நாலு மணிக்கு ஒரு கனத்தை வெயிலில் உட்காந்துட்டு சத்தமாக ஒரு மைக்கு முன்னாடி பேசுறது பெரிய வன்முறை இல்லையா அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிஜமாவே இந்த கவிதைகள் படிக்க ஆரம்பித்தப்போ ஒரு நள்ளிரவு ரெண்டரை மணிக்கு உடம்பு மெதுவாக சுடத் தொடங்கியது உடம்பு நல்லா சுட ஆரம்பிச்சிச்சு ஏற்கனவே கொரோனா பட்ட உடம்பு அதனால் பயந்து போய் ஒரு டோலோவை போட்டுட்டு படுத்துட்டேன் அடுத்த நாள் காலையில் மறுபடியும் பெங்களூர் பயணம் கையில் கவிதையோடு போனேன் மறுபடியும் உடல் சுட துவங்கியது அப்போது தோன்றியது இந்த பிரிவின் துயரின் கவிதையை பேசுவதற்கு உகந்த நேரம் நள்ளிரவு ஒரு மது அருந்து மெதுவாக ரகசியமாக யாருக்கும் கேட்காத குரலில் மனுஷபுத்திரனிடம் பேச வேண்டிய கவிதைகள்தான் இந்த உன்னை அணைத்து கொள்ள யாருமில்லையா என்ற கவிதைகள் பிரிவின் துயரை ஒரு காதலனுடைய பிரிவின் துயரை ஒரு காதலினுடைய பிரிவின் துயரை கண்ணீர் ஊசுக என் பிரிவின் துயரோடு சேர்ந்து அவன் பிரிவின் துயரோடு இந்த கவிதைகளை சத்தம் இல்லாமல் ரகசியமாக வாசிக்க உகுந்த நேரம் நல்ல வேலை நான் வரும்போது மெதுவாக மழை பெய்ய துவங்கிவிட்டது அதனால் இந்த வெயிலின் கடுமை குறைந்து இந்த பிரிவின் துயரை இன்னும் சத்தமாக இங்கு பேச வேண்டுமா என்று எனக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது சமீபத்தில் மகா கவிதை என்று ஒரு புத்தகம் வெளியானது உண்மையிலேயே நண்பர்களே இந்த புத்தக விழா முடியும்போது வாசகர்களால் மகா கவிதை என்று எது என்பதை நீங்கள் முடிவு செய்துவிட முடியும் உண்மையில் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி சொச்ச ஆயிரத்தி சொச்ச பக்கங்களில் எத்தனையோ மகா கவிதைகள் நிரம்பி இருக்கின்றன வாசகர்கள் பக்கமே விட்டுவிடுகிறேன் நிஜமாக நான் அரசியல் பேசவில்லை உண்மையை பேசுகிறேன் மகா கவிதைகள் நிறைய இதில் ஒளிந்திருக்கின்றன என்பதை படித்த உங்களுக்கு தெரியும் ஏன்னா கிட்டத்தட்ட மிஸ்யூ புத்தகம் வாங்கவே இல்லை ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாள் இரவு ஒரு பத்து மணிக்கு தோணிச்சு இன்னும் வாங்கலேங்கிற கில்ட்டி என்னால் தாங்க முடியல நைட்டு பத்து மணிக்கு மனுஷன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி நான் உடனே இப்போ பார்க்க வர்றேன் உங்க கையால் எனக்கு வந்து அந்த புத்தகம் வேணும்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி கிளம்பி வந்து அந்த புத்தகத்தோடு அந்த இரவு நான் கழிச்சேன் அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கைக்கு மிகவும் நெருக்கமான கவிதைகளை தொடர்ந்து எழுதுபவர்னு நினைக்கிறேன் அவர் சொன்னார் ஏஜ் இந்தியாவில் தமிழர்ல ஏஜ் சம்மந்தமாக எல்லாரும் இதே குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம் ஏஜ் ஆக ஆக கிளின் டிஸ்டியூட் தொண்ணூற்றி மூணு வயசுல இன்னமும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு ஆஸ்கார் அவார்டுக்கு நினையாக இந்திய மனநிலை ஆசாக அறிவு குறையும் என்று சொல்கிறது மேற்கிந்திய மனநிலை அறிவு வயசு ஆக ஆக அறிவு கூடி முதிர்ச்சி அதிகமாகும் சொல்லுது யானை பற்றி ஒரு குறிப்பு படித்தேன் அறுபது வயதான யானைதான் யானை தான் ஒரு போருக்கு ஒரு மன்னன் ஏறக்கூடிய யானையாக மாறுகிறது என்று ஒரு குறிப்பு படிக்கும் போது நிஜமாகவே வயதை மறுபடியும் நாம் ஒரு தடையாக நாம் நினைக்க வேணாம் அப்படின்னு மனுஷ அவர்களோட இவ்வளோ பெரிய தொகுதி இவ்வளோ புத்தகங்கள் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சம்டைம்ஸ் சில பதிப்பகம்லாம் ஒரு ரைட்டருடைய புக்கை மொத்தமா தொகுத்து போடும் தொகுத்து மொத்த தொகுப்பை கையில வாங்கிட்டு பார்க்குறப்ப ஒரு ஒரு கிலோ தான் இருக்கும் ஏ தி ஜானகி ராமன் இவ்வளவு தானா மொத்த எழுதுனதுமே இவ்வளோதானா பிரமில் எழுதுனது வாழ்க்கையில் மொத்தமுமே இவ்வளவு தானா ஜி நாகராஜன் எழுதுனது மொத்தமுமே இவ்வளோதானா ஏண்ட மொத்த தொகுப்பை ஒன்ன போட்டி இப்படி புஸுக்குன்னு எனக்கு வந்து ஒருத்த இவ்வளோதானா அப்படிங்கிற கேள்வி எனக்கு அந்த நேரத்தில் எடுப்பட்டுரும் மொத்த தொகுப்பு வாங்குறதுங்கிறது நம்ம வாங்கி அடுக்கி வச்சுக்கலாம் ஆனால் நிஜமாவே அந்த மனிதன் இவ்வளவு எண்ணம் எனக்கு வந்து தொடர்ந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு இந்த எண்ணத்தை உடைக்கணும்னு யாராவது ஒரு ரெண்டு பேர் தீர்மானம் பண்ணிட்டாங்க ஒரு ஜெயமோகன் இன்னொன்று வந்து மனுஷபுத்திரன் மனுஷபுத்திரனுடைய மொத்த தொகுப்பை போடணும்னா இவ்வளோ இந்த ரூம் அளவுக்கு பெரிய உலகத்தினுடைய பெரிய புத்தகத்தை நீங்கள் ஒரு ட்ரக்கில் வச்சு தான் ஏந்திட்டு போகணும் அவ்வளோ பெரிய எடை உள்ளதாக உலகத்தினுடைய மிக எடை உள்ள அழகிய கவிதைகள் கொண்டதாக அந்த புத்தகம் மாறும் ஏன்னா இப்படி நினைக்கிற ஒரு இருந்து தன்னை தற்காத்து கூட இவ்வளோ பெரிய புத்தகத்தை அவர் வந்து போடுறதே ரொம்ப அவருடைய மானசீகமான பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன் அவருக்கு மேனேஜ்மெண்ட்டு கூட ரொம்ப அழகாக இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து இவ்வளோ பெரிய புத்தகம் ஒரு ஆள் மொத்த புத்தகத்தையும் படிக்க முடியாது இல்லை ஒரு படித்த ஒரே புத்தகத்தை எல்லாருமே பேசுவாங்க அந்த கவிதையை ரிப்பீட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஒவ்வொரு அந்த கவிதையை வந்து குவாட்டராகவோ என்னவாவோ அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி பிரித்து ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பைரல் பைண்டிங் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க எனக்கு வந்து எண்ணூற்றி எண்பத்தோராவது கவிதையிலிருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபதாவது கவிதை வரை எனக்கு வந்து இரண்டு விஷயங்கள் முக்கியமாக வந்திருக்கின்றன பிரிவும் மலையும் நான் மலை பற்றி படிக்க எனக்கு நேரம் இல்லை ஏன்னா எனக்கு நாளை காலை வந்து எனக்கு பேங்களூரில் ஷூட் கண்டிப்பா இன்னைக்கு நாங்கள் இருந்திருக்கணும் ஆனால் மனுஷ் புத்திரன் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து வெளியிட்ட அனைத்து கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழாவிலும் நான் இருந்திருக்கிறேன் ஆகவே நான் வந்து மறுப்பு சொல்ல முடியல என்னுடைய குருவெல்லாம் பெங்களூர் கிளம்பி போயிட்டாங்க நான் நாளை காலைல தான் போகிறேன் இந்த ஒரு நிகழ்வுக்காக வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணி நீ முன்னாடியே வேலையை பாருங்கடா நான் ஃபோன்லேயே ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு மனுஷுக்காக இந்த மேடையில் நான் நின்றிருக்கிறேன் எனக்காகவும் அவருடைய எல்லா மேடை என்னுடைய எல்லா மேடைகளிலும் எல்லா காரணங்களாலும் அவர் வந்திருந்திருந்தார் கடைசி படம் அநீதிக்கு மட்டும் தான் வர முடியவில்லை அரசியல் காரணம் என்றார் அநீதி காரணமோ அரசியல் காரணமோ அவர் போன மேடைக்கு வரவில்லை அது பிரச்சனை இல்லை அவருக்காக இந்த மேடையில் நிற்பதை மிகவும் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன் இத்தனை பெரிய ஒரு கவிதை தொகுப்பு என்பது முதல் பிரதி என் வாங்கும்போது என்னுடைய முதல் குழந்தையை வாங்கும்போது அந்த உணர்வை என்னவென்று எனக்கு சொல்லத் தெரியவில்லை அது போன்ற ஒரு உணர்வாக நான் முதல் பிரதியை அந்த கணம் இருக்கும் என் குழந்தை கிட்டத்தட்ட மூன்று கிலோ இரநூறு கிராம் ஒருவேளை அந்த புத்தகம் அந்த அந்த வெயிட் இருக்குமோ என்னமோ அதை வாங்கி சில நேரம் பிரிக்காமலே அதை கையில் வைத்திருந்தேன் அப்புறம் மெதுவாக அதை பிரித்து பார்த்தேன் என் குழந்தையையும் நான் அப்படித்தான் பார்த்தேன் அது ஒரு விதமான உணர்வு அந்த உணர்வை தந்தருக்கு புதன் அவர்களுக்கு நன்றி மனுஷோட கவிதைகள் வந்து எழுதுறப்ப கவிதையை விட முதல்ல நேரத்தை பார்ப்பேன் இரவு பத்து பதினொன்று இரவு பதினொன்று பன்னெண்டு இரவு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு காலை ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று இரண்டு புள்ளி முப்பத்தி மூணு மூணு புள்ளி நாற்பத்தி மூணு நாலு புள்ளி பதினொன்று அஞ்சு புள்ளி நாலு ஆறு புள்ளி ஏழு இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனிதன் கவிதைகளோ எழுதிக்கிட்டே இருக்கிறார் ஒரு நாளில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் கட் பண்ணா டிவியில எதிர்கட்சிக்காரர்களை வந்து விட்டு வெளாசி தழுற திணற அடிக்கிறார் அவர் பேசவே விட மாட்டேன்றாரு அவர் வந்து பயந்து ஓடுறாரு அடுத்த மீட்டிங்கு மனுஷபுத்திரன் இருந்தா நான் பேசவே வரமாட்டேன்னு அளவுக்கு அவர் வந்து பயந்து ஓடுற அளவுக்கு ஒரு புள்ளி விவரங்களோட அந்த தவல்களை பிரமாதமாக எடுத்து வைக்கிறாரு இருந்து பார்க்குறப்ப ஒரு ஆப்ரேஷன்லாம் பண்ண மனுஷன் பிபி எகிற போகுது எதாவது செஞ்சிட போது சார் அப்படின்னு ஒரு மெசேஜ்லாம் அனுப்புவேன் அவ்வளோ பதட்டமாக இருக்கு கட் பண்ணா நூலக ஆணை குழு தலைவர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் எப்பயுமே எந்த வேலையும் இவன் செய்யக்கூடாதுன்னா அப்படி ஒரு போஸ்ட் இருக்கும் போல் எனக்கு இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு போஸ்ட் இருந்ததாக என்னை நினைவில் இல்லை அப்படி ஒரு பெஞ்சை தேய்க்கிற ஒரு போஸ்ட்டில் வந்து மனுஷபுத்திரன் அவர்களை போடும்போது கட் பண்ணால் சென்னை டே தமிழகம் முழுக்க இருபத்தி மூணு இடங்களில் நூலகத்தில் கல்லூரியில் நூலக குழு ஆணை கூட்டத்தின் கூட்டம் சென்னையை பற்றி பேசுகிறது இருபத்தி மூணு மிகப்பெரிய பேச்சாளர்கள் பாரதி கிருஷ்ணகுமார்கள் அவர்கள் தொடங்கி மிகப்பெரிய பேச்சாளர்கள் நிகழ்கிற ஒரு பெரும் நிகழ்வை நிகழ்த்தி காட்டுகிறார் முதல் முறையாக அடுத்து எழுத்தாளர்களுக்கான ஒரு டாக்குமெண்டரி திருவிழாவை நிகழ்த்தி காட்டுகிறார் எனக்கு வந்து பெரிய ஆச்சரியமாக இருந்தது ஒரு பதவி ஒரு கவிஞனுக்கு கிடைக்கும் போது அந்த போஸ்ட் என்ன போஸ்ட்னே தெரியல இப்படி பெஞ்சு தேய்ச்சிட்டு இருக்க ஒரு போஸ்ட்ல இருந்துக்கிட்டு அவர் செய்கிற வேலையை பார்க்குறப்ப எப்படி இத்தனை கவிதைகள் எழுதுற பார்க்கறப்ப நிஜமாவே ஐ ஃபீலிங் கில்ட்டி எனக்கு ஆவதை போல எழுத்தாளர்களுக்கு கவிஞர்களுக்கு எப்பா இவ்வளவு எழுத முடியேங்கிற கில்ட்டி வருவதை போல ஒரு நாள் அரசியல்வாதிகளுக்கும் ஐ எம் ஃபீலிங் கில்ட்டி என்ற குற்ற உணவர்களுக்குள் அவர்களை தள்ளுகிற ஒரு செயலை மனுஷபுத்திரன் செய்வார் அவர்கள் குற்றவுணருக்கு ஆளாகிறார்களோ இல்லையோ ஆனால் அந்த செயலை மனுஷ் அவர்கள் விரைவில் செய்வார் என்று நான் ஆழமாக நம்புகிறேன் இந்த துயரம் காதலின் விடுபடுதலின் பிரிவின் துயரம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேலான ஒரு கவிதைகள் பிரிவின் துயரை பற்றி இருக்கிறது ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்கிறேன் ஏன்னா காதல் வந்து நாளுக்கு நாள் வேறு வேறு குணத்துடன் வேறு வேறு முகத்துடன் மாறிக்கொண்டே இருக்கிறது இன்றைய காதல் என்பது எதுவாக இருக்கும் அவரின் வயதை கொண்டோ வேறு எதற்கொண்டோ நம்ம அளவிட முடியாது இன்றைய காதல் என்பது என்ன அப்படின்னு அவர் வந்து ஒரு ஒரு கவிதையில் சொல்றாரு எல்லா கவிதைகளும் அதைத்தான் எனக்கு கொடுக்கப்பட்ட பக்கங்களே அதே கவிதையை பேசுகிறது அந்த கவிதை பேச ஆரம்பிக்கிறது நான் யாரை புதிதாக சந்தித்தாலும் அவர்களை நம்புவேன் அவர்கள் பெயரை கூட கேட்காமல் நிமந்தரையேற்று நம்புவேன் அவர்களை நம்புவதுதான் உண்மையான அன்பு என்று நான் தவறுதலாக புரிந்து கொண்டேன் அந்த ஓட்டை வழியே கல்வர்கள் என் வீட்டில் நுழைந்தார்கள் நான் நம்புவர்களின் பட்டியல் பெரிதாகிவிட்டது அவர்கள் கூட்டமாக என்னை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள் ஒரே இறைச்சலாக இருக்கிறது நான் உண்மையாகவே நம்ப வேண்டியால் கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கொண்டிருந்தான் அவனை மட்டும் நான் கவனிக்கவே இல்லை அது அப்படித்தான் நிகழும் நமக்கு தகுதியானவர்களைத்தான் நாம் முதலில் கைவிடுவோம் நம்பிக்கைகள் முறிந்து கொண்டே இருக்கின்றன கடவுளை நம்ப தகுந்த யாரேனும் அனுப்பு முக்கியமாக என்னிடம் பயன்படுத்தி அன்பின் சொல்லை இன்னொருவரிடம் பயன்படுத்தாத ஒருவரை அனுப்பு அப்படி பயன்படுத்தும் போது நான் ஒரு கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகிறேன் மிகுந்த தாழ்வுணர்ச்சிக்கு உள்ளாகிறேன் சில சமயம் யாரேனும் நம்புவதற்கு பதில் என்னையே நம்பிக்கொள்கையில் இதெல்லாம் இன்னும் அவலம் ஆகிறது அப்படின்னு சொல்லி அந்த கவிதை முடிகிறது இப்படி ஒரு நண்பர்களை மனிதனை நம்புவதில் இல்லை அவர்கள் வந்து உங்களாலதான் எல்லாம் முடியுங்க நீங்க ஒரு தெய்வங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வார்த்தை பசப்பு காட்டி நம்மளோட வேலை வாங்கி விட்டு இன்னொருவனிடம் அதே வேலையை சொல்கிற ஒரு ஆளாக அவர் அந்த அந்த கவிதையை சொல்றார் ஸோ இப்படி பிரிவின் துயரை வந்து அவர் சொல்கிறார் இந்த பிரிவின் துயர் இந்த காதல் என்னவாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறப்ப நிஜமாவே வந்து டாக்டர் சிவபாலன் அவர்கள் வந்து விகடனில் வந்து ஒரு ஒரு கேஸ் பற்றி எழுதியிருந்தாங்க அந்த கேஸில் ஒரு ஒரு நோயாளியுடைய கேஸ் அவர் சொல்கிறார் என்னென்னா ஒரு டாக்டர் அவர்கிட்ட படித்த ஒரு பையன் இன்றைக்கி வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகி டெய்லி நிறைய ஆன்டியோகிராம் பண்ணிக்கிட்டு இருக்கான் ரொம்ப சீரியஸான ஒருத்தன் சீரி அந்த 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 ஹாஸ்பிட்டலாக வந்த சீனியர் டாக்டர் சீனியரானு டெய்லி வந்து ஒரு பதினஞ்சு ஆஞ்சோ ஆஞ்சியோகிராம் பண்ணுற ஒரு டாக்டர் ரொம்ப இறுக்கமான ஒரு குணம் உள்ளவன் திடீர்னு அந்த அவனுடைய டீமில் வந்து ஒரு யங் எம்பிபிஎஸ் டாக்டர் ட்ரைனிங்க்காக சேர்கிறாங்க சேர்ந்தவுடனே அன்னைக்கு ஆன்ஜியோக்ராம் பிளாஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தோடனே கிளாப் தட்டி வெரி குட் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கூட்டத்தில் இதுக்கு முன்னாடி அப்படி யாருமே சொன்னதில்ல சின்னதாக ஸ்மைல் பண்ணுறான் கேக் வெட்டி கொண்டாடுது அந்த பொண்ணு அந்த இடத்த மெதுவாக கலகலப்ப வைக்குது மெதுவாக இறுக்கமாக இருந்த அவன் முகம் தளருது இவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து அந்த பொண்ணு அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்குது மெதுவாக அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணிடுச்சு பயங்கர இறுக்கமான வாழ்க்கையிலேருந்து பெரிய காதலுக்குள்ள ஆக ஆரம்பிக்கிறான் டெய்லி வெளியே போகிறாங்க சந்தோஷமாக இருக்காங்க இவன் வாழ்க்கை ஒரு பிரகாசமாக மாறிவிட்டது திடீர்னு அந்த பொண்ணு என் ஃபேமிலியோட ஒரு டூருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான் ஓகேம்மா போயிட்டு வா உன்னை விட்டுட்டு நான் இருந்துருவேன் என்னை விட்டுட்டு நீ இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறான் அதெல்லாம் பார்த்துக்கலாம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான் கட் பண்ண அந்த பொண்ணு போயிடுறா அடுத்த இருந்து மெசேஜ் இல்லை ஃபோன் பண்ணி பார்க்குறான் ஃபோன் நாட் ரீச்சபிள் இருக்குது ஒன்று ஒரு ஆகுது பத்து நாள் ஆகுது ஒரு வாரம் ஆகுது ஒரு மாதம் ஆகுது அந்த பொண்ணை ரீச் பண்ணவே முடியல பத்தட்டம் ஆயிடுது மனநிலை ரொம்ப நொறுங்கிடறான் அந்த பிரிவை அவனால் தாங்க முடில எங்கே போனால் அந்த பொண்ணுன்னு தெரில திடீர்னு ஒரு ஃப்ரெண்டை சொல்கிறான் டே இந்த ஹாஸ்பிட்டலில் அந்த கேர்ளை நான் பார்த்தேன் அப்படின்னு உடனே பைக் எடுத்து பதறி அடித்து போகிறப்ப கேஷுவலாக வராண்டால் அவன் நடந்து போயிட்டுருக்கா என்ன எங்கே போனால் ஒரு ஃபோன் இல்லை எடுக்கல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை சும்மா வந்துட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான் உடனே நான் பேசணும் அப்படின்னா ஈவினிங் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து பேசுகிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு இல்லை ஓகே நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேஷுவலாக அந்த பொண்ணு சொன்னான் பிரேக்கப் பண்ணால் என்ன தப்பு பண்ண என்ன பிரச்சனை என்ன நம்மளுக்குள்ள அப்படின்னு ஒன்றுமே இல்லை நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிவிட்டு போயிட்டா அதனால் எனக்கு பதட்டமாக இருக்குது சார் இப்போ ஆப்ரேஷன் பண்ண முடியல ஆஞ்சிகுரம் தேட்டருக்குள்ளே போகிறதுக்கே என் கை நெடுங்குது நிஜமாகவே இந்த காதலின் பிரிவின் துயரத்தை இந்த பிரிவுக்கு என்ன காரணம் என்றே தெரியவில்லை இந்த காதல் ஏன் நொறுங்கியது என்றே தெரியவில்லை நேற்றுலாம் காதல் ஒருங்குவதற்கு மதம் ஜாதி அந்தஸ்து கேரக்டர் ஒரு காரணம் எந்த விதத்திலும் குறையில்லை குணத்திலும் குறையில்லை இப்படி ஒரு கால சூழ்நிலையில் இந்த பிரிவின் துயரத்தை தான் அவர் வந்து தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார் அந்த குரல் தான் யாரும் என்னை அணைத்துக் கொள்ளவில்லையா அப்படிங்கிற அந்த கவிதையினுடைய குரல் எப்பையும் அணைக்கவே அணைக்காத குரல் அல்ல அந்த அணைப்பின் சுகத்தை பழகிய ஒரு குரல் இப்போது யாரும் என்னை அணைத்துக் கொள்ளவில்லையா தான் இருக்க வேண்டும் ஏன்னா எப்படி ஒரு மது குடித்தவனுக்கு தான் அந்த மதுவினுடைய சுவை தெரியும் என்பதை போல இந்த அணைப்பின் சுவை முதல் முறையாக அணைத்து கொண்ட பிறகுதான் ஒரு ஒருவனுக்கு அந்த அணைப்பின் சுவை தெரியும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயதில் ஒரு ஒரு அணைப்பு எனக்கு கிடைக்கும் போது தெரிந்தது அந்த அணைப்பின் சுகம் என்னவென்று அதனால் இந்த என்னை யாரும் அணைத்துக் கொள்ளவில்லையா என்பது ஒரு முறையே கூட அல்ல அந்த சுகத்தை வேண்டி அந்த நட்பை வேண்டி அந்த அன்பை வேண்டிதான் என்னை யாரும் அணைத்துக் கொள்ளவில்லையா என்று மனுஷவர்கள் சொன்னதாக நான் இந்த கவிதைகளினுடைய வரியை இந்த டைட்டிலுடைய வரியை நான் புரிந்து கொள்கிறேன் அந்த டைட்டில் கவிதையை படிக்க வேண்டியது எனக்கு கட்டாயமாயிருது ஏனெனில் அந்த கவிதை என் கையில் என்னுடைய தலைப்பின் கீழ் இருக்கிறது ஆகவே அந்த கவிதையை நான் உங்களுக்கு படித்திருக்கிறேன் கலைத்திருக்கிறேன் எவ்வளவு கலைத்திருக்கிறேன் என்றால் ஒரு மரத்திலோ ஒரு குட்டி செவரிலோ சாய்ந்து கொண்டு ஒரு தோளில் சாய்ந்திருப்பது போல் ஆறுதல் அடையும் அளவு நான் கலைத்திருக்கிறேன் ஒரு சிகரெட்டின் கதகதப்பை ஒரு முத்தத்தின் கதகதப்பை போல நினைத்து அளவு கலைத்திருக்கிறேன் சாவு பயத்தை மறப்பதற்கும் என் தோல்விகளை மத மறைப்பதற்கும் என் தனிமைக்கு முகம் கொடுக்காதிருக்கவும் அவ்வளவு வேலைகள் செய்திருக்கிறேன் மின்று துப்பப்பட்ட கரும்பின் சக்கையாக ஒவ்வொரு நாளும் இந்த படுக்கைக்கு திரும்புகிறேன் ஆயினும் நான் கரும்பாகத்தான் இருந்தேன் என்பதை நினைத்து ஆறுதல் கொள்கிறேன் இந்த தாழ முடியாத முதுகு வலி என்னை கேட்கிறது ஏன் உன்னை யாரும் அணைத்து கொள்ளவில்லையா ஆம் அது எனக்கும் கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது என்ற இந்த டைட்டில் கவிதை அத்தனை காதலினுடைய வழியை வண்ணம் இருக்கிறது நண்பர்களே இப்படி நிறைய சொல்லலாம் பிரம்மிலோட ஒரு ஃபேமஸான ஒரு பொய்ட் இருக்கு அந்த அந்த போயம் அவளை எழுதி அவ்வளோ அழகான கவிதை அதாவது வந்து பெயர் என்று ஒரு கவிதை அதாவது காயாத காயாத நெருப்புகள் கூடி நெருப்பா எரியும் ஒரு பெயர் அப்படின்னு பிரமிலோட ஒரு கவிதை உண்டு அந்த கவிதைக்கு இணையாக ஒரு ஒரு கவிதையை மிக அழகாக பெயர் எப்படி என்று முடிகிற ஒரு கவிதையை சொல்லியிருக்கிறார் உண்மையிலேயே எனக்கு வந்த கவிதைகளில் நான் மிகவும் முக்கியமான கவிதையாக சொல்ல வேண்டிய கவிதையாக மிகவும் அன்பு என் மீது சொரியும் ஒரு கவிதையாக இந்த கவிதை படித்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த கவிதையை பற்றியே நினைத்து கொண்டிருந்தேன் அந்த ஒரே ஒரு கவிதையை சொல்லிவிட்டு என்னுடைய நிறைவை நிறைவு செய்கிறேன் வைகோல் கன்று என்ற ஒரு கவிதை உன்னை மிகவும் நேசிக்கிறேன் என்று யாராவது சொல்லும்போது இப்போதெல்லாம் ஒரு உணர்ச்சியும் வரமாட்டேன் என்கிறது அவ்வாக்கியம் ஒரு வைகோல் கன்று போல ஒரு சுவரில் சாய்ந்து நிற்கிறது அந்த வாக்கியம் ஒரு வைக்கோல் கன்று போல ஒரு சுவரில் சாய்ந்து நிற்கிறது அதனால் துள்ளி ஓட முடியாது அதற்காக ஒரு வைக்கோல் கன்றை கன்றே இல்லை என முற்றாக மறுத்துவிடவும் முடியாது ஒரு வைகோல் கன்றுக்காக மடி சுரக்கும் அந்த பசுவின் கபடற்ற அன்பை எண்ணி பாருங்கள் அப்படி என்று ஒரு கவிதை முடிந்தது நிஜமாவே நிஜமாவே நான் வந்து பசுமாட்டை நினைத்து ஒரு இறந்து போன கன்று குட்டியை காமித்து காமித்து பால் கறக்கிற அந்த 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 நேரத்தை நினைத்துக்கொண்டு அந்த நேரத்தை நினைக்கிறப்ப இந்த அன்புங்கிறது எது போன்றது இதை காமிச்சு காமிச்சு குழந்தைக்கு நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுவதை போல அந்த கன்றை காமித்து காமித்து பால் சுரக்கிற அந்த மொமெண்ட்டை அந்த கவிதை சொல்றப்ப நஜ்மாவே ஒரு அன்பை காட்ட நம்மளிடம் வந்து வேலை வாங்க அன்பு ஒரு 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 டூலாக பயன்படுகிறது என்பதையும் இந்த கவிதைகள் இந்த பிரிவின் துயரம் மிக அழகாக பேசுகிறது இந்த மொத்த பிரிவின் துயரத்தை பார்க்கும்போது இந்த மூட் ஃபார் லவ் என்ற ஒரு வெளிநாட்டிய படத்தை பார்க்கிற நினைவு அந் அந்த படத்தில் சொல்ல வேண்டிய கவிதைகள் இந்த கவிதைகள் எல்லாம் படிமங்களாக அந்த படத்தில் இருப்பதாக எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களாக தோன்றியது கிட்டத்தட்ட நேற்று வரை கவிதை படித்த காய்ச்சலோ என்னவோ தெரில சூழ்நிலை தந்த காய்ச்சலோ உடல் கதகதப்பிலே இருந்து கொண்டே இருந்தது ஒருவேளை பழைய காதலை இந்த பாலா போன மனம் நினைத்து கொண்டதோ என்னவோ என்று எனக்கு தோன்றுகிறது நன்றி இந்த கவிதைகளுக்கு மனுஷபுத்திரனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்